காலையிலேயே பக்கத்து வீட்டில் இருந்து மாடை வந்து இங்கே கட்டி போடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. புல் நிறையா இருக்குது, மேயட்டும் அப்படின்ட்டு. சரின்ட்டு நானும் கட்டி போட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் லஞ்சு வேலையும் டிஃபன் வேலையும் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து முருங்கைக்கீரை தோசை ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நாலஞ்சு சின்ன வெங்காயம், நாலஞ்சு புல்லு பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் ஆறி ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே தோசை மாவு ரெடியாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முருங்கைக்கீரை பேஸ்ட்டை வந்து போட்டுட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், தோசை மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசை வந்து ஊற்றி சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டை குழம்பும் பீட்ரூட் பொரியலும் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை, வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சு. சரி இந்த வாரம் ஃபுல்லாக எப்படியாவது ஓட்டிடலாம், அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால இன்றைக்கி முட்டை குழம்பும் பீட்ரூட் பொரியலும் வந்து பண்ணியாச்சு. எல்லா வேலையும் முடிச்சு பாப்பாவெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நான் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். அது ரெண்டு மூணு நாளாக பயங்கரமாக இருமல் இருக்கனால ஈவினிங் போல் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து மெடிசன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு நாளைக்கு வந்து ஓணம்னால விளக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களே.